எங்கள் வீட்டில் இருக்கிற யூஸ் பண்ணாத இருக்கிற வாட்டர் டிஸ்பென்சரை எப்படிலாம் உபயோகப்படுத்துறதுன்னு என் பொண்ணு கொடுத்த ஐடியா படி நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். அது என்னென்னு இப்போ பார்க்கலாம்.
ஸ்டோன் ஒர்க் இருக்கிற நல்ல ட்ரெஸ்ஸஸ், த்ரெட் ஒர்க்கு இருக்கிறது எல்லாத்தையும் தனியாக ஊற வச்சு துவைக்கலாம். அந்த ஸ்டோன்லாம் டேமேஜ் ஆகாத இருக்கும். புதுசாக வாங்குகிற கலர் போடுற எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும், பெட்டிகோட், நைட்டிஸ் ஆர் ட்ரெஸ்ஸஸ் எதுவாக இருந்தாலும் தனித்தனியாக ஊற வச்சு எடுத்து, அதே மாதிரி என்னால் வெயிட்டு தூக்க முடியாமல் இருக்கிறதால இந்த தண்ணியை திறந்துடுவேன். அதுக்கப்புறம் எடுத்து நல்ல தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் தனியாக உணர்த்துவேன் கலர் போகிறது. இது கலர் போகிறதால தனியாக துவைக்கிறேன். இதுவும் கலர் போகும். அதையும் அது மாதிரி ஊற வச்சு எடுத்து துவைக்கிறது வழக்கமாக வச்சுட்டுருக்கேன். புதுசாக வாங்குகிற பனியன், ஜட்டி, ப்ரா இதெல்லாம் துவைச்சிட்டு உபயோகப்படுத்துறது நல்லது. இந்த டிஸ்பென்சரை யூஸ் பண்ணிப்பேன். எது புதுசாக வாங்குகிறோமோ அதில் போட்டுட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ ஃபில் பண்ணிவிட்டு ஊற வச்சுருவேன். ஆஃப் அன் ஹவர் ஊறினோடனே அந்த தண்ணியெல்லாம் திறந்துட்டோ அதை எடுத்து வாஷிங்க்கு போட்டுடுவேன். அது மட்டும் இல்லை, வாங்குகிற முகம் துடைக்கிற டவல் அதுவும் ஊற வச்சு எடுத்து துவைக்கிறது நல்லது. இதுவும் அதே மாதிரி தான். தண்ணி ஃபில் பண்ணிடணும், கொஞ்சம் உப்பு போட்டுடணும், அதுக்கப்புறம் நல்லா ஊற வச்சு எடுத்து வாஷ் பண்ணணும். டெய்லி டெய்லி கிச்சனில் யூஸ் பண்ணுற டவலை தனியாக ஊற வச்சு துவைக்கிறது என்னோடய வழக்கம். உங்கள் வீட்டில் இது மாதிரி பழைய திங்ஸை வச்சு டெய்லி நீங்கள் உபயோகப்படுத்துறது எதுவாக இருக்கும், அதை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பழசை எப்படி நம்மளுக்கு தேவையானபடி உபயோகப்படுத்துகிறோன்றது உங்களுக்கு இப்போது புரிஞ்சிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.